வணக்கம் நேயர்களே. இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் இன்று வெளிவந்துள்ளது கூலி. சன் பிக்சர்ஸ் தயாரிப்பு, அனிருத் இசை, நாகார்ஜுனா, ஷௌபின் சாஹிர், உபேந்திரா, அமீர் கான், ஸ்ருதி ஹாசன், சத்யராஜன ஒரு பெரிய ஸ்டார் காஸ்ட். ரசிகர்கள் பல மாதங்களாகவே இந்த படத்திற்காக காத்திருந்தார்கள். ஹார்பரை தன் ஆளுமையில் வைத்திருக்கும் king pin Nagarjuna, international dealing, கொலை கொள்ளை அனைத்தும் அவன் கையில். மறுபக்கம் மான்சோனில் அமைதியாக வாழும் தேவா ரஜினி 30 வருடங்களுக்கு முன் நடந்த பெரிய சம்பவத்தால் பின்வாங்கி வாழ்கிறார். அந்த அமைதியை உடைக்கும் விதமாக தேவாவின் நெருங்கிய நண்பர் சத்யராஜ் மர்மமான முறையில் கொலை செய்யப்படுகிறார். அது யாரால், ஏன் எனும் புதிரை தீர்க்க தேவா கிளம்புகிறார். அந்த பாதையில் நாகார்ஜுனாவுடன் நேருக்கு நேர் மறைக்கப்பட்ட ரகசியங்கள், ரஜினியின் உண்மை முகம், இவையே படத்தின் மையம். ரஜினி தனது வழக்கமான ஸ்டைல், மாஸ், எனர்ஜி அனைத்தும் பூர்ணமாக. நாகார்ஜுனா கதாபாத்திரத்தை சிறப்பாக செய்திருந்தாலும் வில்லனுக்கு தேவையான வலிமை குறைவாக இருந்தது. ஷௌபின் சாஹிர் படத்தின் ஹைலைட். முதல் சீனிலிருந்து கடைசி வரை நடிப்பால் பட்டையை கிளப்புகிறார். ஸ்ருதி ஹாசன், ரசிதாராம் தங்களுக்கான ரோலை முழுமையாக பயன்படுத்தியவர்கள். ஆனால் சத்யராஜ், உபேந்திரா, அமீர்கான் திறமையானவர்கள் இருந்தும் கதையில் பெரிய பங்களிப்பு இல்லை. அமீர்கான் கேமியோ மாதிரிதான். லோகேஷ் படங்களில் இருக்கும் எமோஷனல் கனெக்ட், வலுவான வில்லன் இங்க மிஸ். கதையின் நீளம் சில இடங்களில் சலிப்பை உண்டாக்குகிறது. சில சீன்களில் லாஜிக் பறந்து விடுகிறது. சண்டை காட்சிகளில் ஹீரோ ஒரே இடத்தில் நின்று ரவுடிகளை அடிக்கும் கிளிஷே அதிகம். பூஜா ஹெக்டே பாடல் கலர்ஃபுல் ஆனாலும் கதைக்கு அவசியமா என சந்தேகம். பிளாஷ்பேக் சீன்கள், 80s Rajini mass moments நன்றாக வந்துள்ளது. அனிருத் பாடல்கள், பின்னணி இசை ஓகே. ஒளிப்பதிவு, எடிட்டிங் படத்துக்கு பலம் சேர்க்கும் வகையில். மைனஸ் பாயிண்ட்ஸ்: வில்லன் வலிமை குறைவு, எமோஷனல் கனெக்ட் இல்லை, நீண்ட ரன் டைம், லாஜிக் பிழைகள். கூலி சில மாஸ் தருணங்கள் இருக்கிறது. ஆனால் அந்த லோகேஷ் கனகராஜ் மாயாஜாலம் இந்த முறை முழுமையாக வேலை செய்யவில்லை. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் செய்யுங்க.